Hi friends, welcome to our channel Thilaga Style. இன்றைக்கி வீடியோவில் வந்து என்ன பார்க்க போகிறோன்னா, பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா ஒரு சீசன் அப்போ தான் வந்து கிடைக்கும். இதில் வந்து நார்ச்சத்து வந்து அதிகமாக இருக்குது. அந்த பனங்கிழங்கை வந்து நம்ம வந்து ஒரு வருஷம் கூட நம்ம வந்து வச்சு ஸ்டோர் பண்ணி வந்து சாப்பிடலாம். அதை எப்படிங்கிறது தான் வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா இந்த பனங்கிழங்கு வந்து சீசன் அப்போ தான் கிடைக்கும், மற்ற டைமில் வந்து கிடைக்காது. நம்ம வந்து மற்ற நேரம் வந்து சாப்பிட்றதுக்கும் இந்த மாதிரி நான் இப்போ சொல்லி கொடுக்குற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஆனாலும் வந்து கெட்டு போகாது. நம்ம வந்து நினச்ச நேரத்தில் பனங்கிழங்கை வந்து சாப்பிட்டுக்கலாம். அது எப்படி அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பனங்கிழங்கை வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அது மேலே வந்து ஒரு தோல் வந்து இருக்கும். அந்த தோலை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு கீழே அடியிலேயும் வந்து லைட்டாக வந்து கட் பண்ணணும். மேலே வந்து டிப்லேயும் வந்து கொஞ்சம் வந்து கட் பண்ணணும். அந்த மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபுல்லாக வந்து எல்லாம் நம்மகிட்ட வந்து எத்தனை பனங்கிழங்கு இருக்கோ அது எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். தோல் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம கையாலே வந்து ஈஸியாக வந்து உரிச்சாலே வந்து உடிஞ்சிரும். ஆனால் வந்து கீழேயும் மேலேயும் வந்து கட் பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கும். அதனால் வந்து கத்தியை வச்சு கட் பண்ணாமல் அருவா வச்சு நீங்கள் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் வந்து பனங்கிழங்கு மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையும் வந்து ரிமூவ் பண்ணி கட் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா தண்ணி வச்சு வந்து கழுவிடுங்க. ஏன்னா வந்து மண் ஏதாவது தூசி எல்லாம் ஒட்டியிருக்கும். அதனால் ஃபுல்லாக வந்து தண்ணி வச்சு நல்லா வந்து கழுவிடலாம். இப்போ அந்த பனங்கிழங்கை வந்து எப்படி அவிக்கலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து அவிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா பானையில் வச்சு அவிச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். அதனால் வந்து ஈஸியாக வந்து குக்கரில் வந்து அவிச்சிடலாம். குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து உங்கள் பனங்கிழங்கு வந்து போடுறதுக்கு இடம் கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி வந்து குக்கர் வந்து எடுத்துக்கோங்க. குக்கரை எடுத்துகிட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு பெரிய டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து மஞ்சத்தூள் வந்து போட்டுக்கோங்க. அடுத்து வந்து தேவையான அளவுக்கு வந்து கல் உப்பு வந்து சேர்த்துக்கோங்க. ஏன்னா ஃபஸ்ட்டே வந்து தண்ணி ஊற்றினா தான் நமக்கு வந்து அந்த ஒன் போல் வந்து மிக்ஸ் ஆகும். மஞ்சள் பொடியெல்லாம் நம்ம வந்து கடைசி வந்து தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி வந்து போடும்போது பார்த்திங்கன்னா ஒன் போல் வந்து மிக்ஸ் ஆகாது. அதனால் ஃபஸ்ட்டே நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி மஞ்சள் பொடி உப்பு எல்லாம் வந்து போட்டுட்டு இப்போ நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்க பனங்கிழங்கை வந்து போடுருங்க. அந்த பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு குக்கர் ஃபுல்லாகவே வந்து அப்படியே வந்து போயிடும்னா நீங்கள் வந்து அப்படியே வந்து போடுங்க நீளமாகவே. சப்போஸ் சில பனங்கிழங்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நீளமாக இருக்கும், குக்கருக்குள்ளே வந்து போகாத பனங்கிழங்கை வந்து ரெண்டாக வந்து கட் பண்ணி வந்து போடுங்க. அதாவது ரொம்ப நீளமாக இருக்க பனங்கிழங்கை மட்டும் ரெண்டாக வந்து கட் பண்ணி போடுங்க. ஃபுல்லாக வந்து பனங்கிழங்கு வந்து அப்படியே போடுறத வந்து நீங்கள் வந்து ஃபுல்லாகவே முழுசாகவே வந்து போடுங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட இருந்த பனங்கிழங்கு எல்லாத்தையுமே வந்து உள்ளே வந்து போட்டேன். இப்போ இதை வந்து ஸ்டவ்வில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஸ்டவ் வந்து ஹையில் வந்து வச்சு ஒரு விசில் வரையும் ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுருங்க. சிம்மில் வச்சு கொடுத்து ஒரு 7 to 8 whistle வர வரைக்கும் வந்து வைங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். பனங்கிழங்கு வந்து வெந்ததுக்கு அடுத்து ஸ்மெல் வந்து வர ஆரம்பிச்சிடும். அப்போ வந்து நீங்கள் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு கேஸ்லாம் வந்து ரிலீஸ் ஆனதுக்கு அடுத்து நீங்கள் வந்து பனங்கிழங்கை வந்து அப்படியே அதை எடுத்து ஒரு பிளேட்டில் வந்து நல்லா தண்ணி வந்து வடிகிறதுக்கு வச்சுக்கோங்க. வடிகிறதுக்கு வச்சதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா இந்த பனங்கிழங்கு இந்த மாதிரி தான் வந்து ரெண்டாக வந்து கீறணும். அதிலே வந்து சென்டரில் வந்து ஒரு கோடு மாதிரி தெரியும்.
அதில் வந்து கீறிட்டு அது சென்டருக்குள்ளே வந்து ஒரு குட்டியாக ஒன்று நீளமாக வந்து இருக்கும், குருத்துன்னு சொல்லுவாங்க. அது வந்து நமக்கு தேவையில்லை, அதை தூர வச்சிடலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பீஸ் மாதிரி தான் வந்து போடணும். ஒன்று ஒன்றா வந்து நொடிக்கணும். நொடிக்கும்போது பார்த்திங்கன்னா பனங்கிழங்குலேருந்து நார் வந்து வரும். அந்த நாரை வந்து தூர வந்து ரிமூவ் பண்ணிடுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக வந்து நம்ம வந்து நொடிச்சு எடுத்துக்கலாம். பனங்கிழங்குக்கு அடியில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் திக்காக வந்து இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா கத்தியால் கொஞ்சம் சின்ன சின்ன கீரெல்லாம் வந்து போட்டு குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தான் வந்து பனங்கிழங்கு எல்லாத்தையும் நம்ம வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். பனங்கிழங்கை வந்து க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வந்து நார்கள் வந்து இல்லாமல் நல்லா வந்து க்ளீன் பண்ணிக்கோங்க. க்ளீன் பண்ணதுக்கு அடுத்து உங்களுக்கு வந்து நீங்கள் எந்த அளவுக்கு வந்து பனங்கிழங்கை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்க போகிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து பனங்கிழங்கை வந்து நல்லா இந்த மாதிரி வந்து குட்டி குட்டியாக வந்து நீட்டாக கட் பண்ணி அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் வந்து போடுங்க. மிக்சி ஜார் பார்த்திங்கன்னா ஈரம் இல்லாமல் இருக்கணும். அந்த மிக்சி ஜாரில் வந்து போட்டு நம்ம வந்து இதை வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா குட்டி குட்டியாக வந்து கட் பண்ணி போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரைச்சதுக்கு அடுத்து அந்த பனங்கிழங்கு வந்து நல்லா வந்து பவுட்ராயிரும், பார்க்குறக்கே ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இப்போ வந்து இதே நம்ம வந்து அப்படியே சாப்பிட்டு பார்த்தா இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். இந்த பனங்கிழங்கு பவுட்ரை பார்த்திங்கன்னா குட்டி குழந்தைகளுக்கெலாம் வந்து கொடுக்கலாம். ஏன்னா வந்து குட்டி குழந்தை பார்த்திங்கன்னா அந்த பனங்கிழங்கை வந்து எப்படி சவைச்சி வந்து சாப்பிட தெரியாது. அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்து பவுட்ரு பண்ணி வந்து கொடுக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம வந்து ஒரு வருஷம் வரைக்கும் ஸ்டோர் பண்ண போகிறோம். அதுக்காக என்ன செய்யணும்னா ஒரு பிளேட்டில் வந்து இந்த பவுட்ரு பண்ணதை வந்து தட்டிக்கோங்க. தட்டிட்டு வெயில் அடிச்சதுன்னா வெயிலில் வந்து ஒரு 2-3 நாள் நல்லா வெயிலில் வந்து காய வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே நிழலில் வந்து ஒரு வாரம் டு 2 வாரம் வரைக்குமே நல்லா வந்து காய வச்சுக்கலாம். நல்லா ஈரப்பதம் எதுவுமே இல்லாத அளவுக்கு நல்லா காய வச்சுட்டு ஒரு கண்ணாடி பாட்டிலை வந்து நீங்கள் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க போதுமே. ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டே வந்து போகாது. நம்ம ஒரு வருஷம் வரைக்குமே இந்த பனங்கிழங்கை வச்சு சாப்பிடலாம். இந்த பனங்கிழங்கு வந்து ஸ்டோர் பண்ணதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து காஞ்சிரும். ட்ரையான பனங்கிழங்கை வந்து நம்ம பாலில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வந்து போட்டு பால் வந்து குடிக்கலாம். குட்டி குழந்தைகளுக்கெல்லாம் வந்து குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நார்ச்சத்து வந்து நல்லா அதிகமாக வந்து கிடைக்கும். அப்படியே இல்லைன்னா நம்ம சும்மா கூட பனங்கிழங்கை வந்து வாயில் போட்டு அந்த பவுடரை வந்து வாயில் போட்டு சாப்பிடலாம். பனங்கிழங்கு சாப்பிட்டா அதே டேஸ்ட்டு தான் வந்து கிடைக்கும். ஒரு வருஷம் வரைக்குமே நம்ம வந்து இந்த பவுடரை வச்சு வந்து யூஸ் பண்ணலாம். கெட்டு எதுவுமே போகாது. நம்ம வந்து எந்த கெமிக்கலும் வந்து சேர்க்காம தான் இதை வந்து அரைச்சிருக்கோம். நல்லா வெயிலில் மட்டும் காய வச்சிட்டிங்கன்னா எந்த கெட்டு போகாது, வண்டு பூச்சி எதுவுமே வந்து வராது. ஒரு வருஷம் வரைக்குமே நம்ம வந்து இந்த பனங்கிழங்கை வந்து வச்சு வந்து சாப்பிடலாம். நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் யூஸாக இருக்குமோ அவங்களுக்குலாம் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.